இந்த அஞ்சலி இருந்துட்டு இப்போ சாகா வரம் வந்து பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு ரொம்பவே ஆட்டத்த வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்ருக்கா. இந்த அஞ்சலி இனிமே வந்து வாழ்றதே கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மொத்த பிரச்சனையுமா சேர்ந்து இந்த அஞ்சலிய ஒரே அடி அடிக்க போது இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பொட்டுன்னு போக போறா. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நடக்க போற ஒரு மிகப்பெரிய சம்பவமாவே வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவை ஜெயிலுக்குள்ள அனுப்பணும் அப்படின்றதையும் தாண்டி நம்ம கௌதமியும் கார்த்திக்கையும் பிரிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் இந்த அஞ்சலியோட மனசுக்குள்ள இருந்துச்சு. அதாவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவை ஜெயிலுக்கு அனுப்புனதுனால கார்த்திக் தான் அனுப்பிச்சிருக்கான் அப்படின்றத ஒரு கன்ஃபார்ம் பண்ணிட்டு கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் என்ன பண்ணுவார், என் பொண்டாட்டியோட வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து ஜெயிலுக்கு அனுப்புற அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கூட சண்டை போட்டு மறுபடியும் பேச மாட்டார். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பிரிஞ்சிருவாங்கன்னு சொல்லிட்டு வந்து நினச்சாங்க. ஆனால் இந்த பிரச்சனை நம்ம எல்லாமா சேர்ந்து ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா உருவு எடுத்து உட்காந்துட்டு இருக்கு. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலி வந்துட்டு நம்ம இலக்கிய கிட்ட சவால்லாம் விட்டுட்டு போனது மட்டும் இல்லாமல் அந்த இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி இந்த மாதிரி தான் அவளை வந்து விட்டுறாதீங்க, எப்படியாச்சும் சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா அவளை ஜெயிலில் போடுங்க, 7 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அவள் ஜெயில் தண்டனையை அனுபவிக்கணும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது பத்மினி டாக்டர் தான் வந்து இதில் ஒரு மாஸ் என்ட்ரியே கொடுக்க போகிறாங்க. இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்ற மாதிரி வந்து தெரியாமல் இருந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இந்த அஞ்சலி இவ்வளோ பெரிய இதாக இருக்க கொடுமைக்காரியாக இருப்பா, இலக்கியாவை இப்படி ஜெயிலுக்கே அனுப்புறதுக்கு இவ்வளோ பெரிய பிளான் திட்டத்தை வந்து போட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உண்மையாக சொல்கிறதுக்கான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பொண்ணு வீட்டில் எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. அதாவது அந்த பொண்ணு விஷயத்தை பற்றி வச்சு தான் நம்ம இலக்கியாவை வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அந்த அஞ்சலியை பற்றின உண்மைகளை தெரிய விடாமல் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. வேறு வழியே இல்லை, நம்ம பொண்ணு வந்து வாழணும் அப்படின்னா இந்த ஒரு உண்மையை மறைச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. இப்போது எங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம இலக்கியா வந்து இப்போ கைது பண்ணப்பட்டதை வந்து தெரிஞ்சு பயங்கர அதிர்ச்சியான அந்த டாக்டர் வந்துட்டு நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்லேயே எல்லா உண்மையுமே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் இந்த அஞ்சலி வந்துட்டு அவளும் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியால் தான், அந்த டாக்டரும் இலக்கியால் தான், அவளை சொல்கிறது எதுவுமே வந்து நம்பாதீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது அந்த டாக்டருக்கு பயங்கர கோவம் வர ஆரம்பிச்சிடுது. அதாவது நீ வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து மிரட்டினதை கூட நான் வந்து அந்த அளவுக்கு பெருசாக எடுத்துக்க மாட்டேன். ஆனால் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து கேடு கெட்டவளாக இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறமும் உன்னை விட்டால் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் இப்போது இந்த அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதாவது அடி அடின்னு அடித்து வெளுத்து கட்டுறாங்க. இங்கே பாரு கார்த்திக், உன் பொண்டாட்டி வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக சரியில்லை, அவளோட கர்ப்பத்தை பற்றி எனக்கு ஏற்கனவே தெரியும், இலக்கியாவும் எத்தனையோ முறை சொன்னான், இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லுங்க. நீங்க யார பத்தியும் வந்து பார்த்தீங்கன்னா பயப்படாதீங்க. அப்படி இப்படின்ற மாரி வந்து சொன்னா. நானும் என் பொண்ணோட வாழ்க்கைக்கு பயந்துகிட்டு அமைதியா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டேன். இப்போ உண்மைய சொல்ல வேண்டிய நேரம் வந்தாச்சு. அஞ்சலி கர்ப்பமாவே இல்ல. கர்ப்பமா இல்லாத ஒரு பொண்ணோட வயித்துல இருக்க குழந்தைய அழிக்கிறதுக்காக எப்படி இலக்கியா பார்த்தான்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரங்கள் எல்லாத்தையுமே டாக்டர் வந்துட்டு எடுத்து குடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.